இப்போ சமீபத்தில் கடந்த ஓராண்டில் மட்டும் பத்து பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, புளியங்குடி எலுமிச்சை, விருதுநகர் சம்பா வத்தல், செட்டிக்குளம் சின்ன வெங்காயம், ராமநாடு சித்திரைக்கார் அரிசி, கும்பகோணம் வெற்றிலை, தோவாளை மாணிக்க மாலை, இது மாணிக்க மாலை, வேளாங்கண்ணி வெள்ளி நகை, புதுக்கோட்டை பறை இசைக்கருவி. அவ்வளோதாங்க. தமிழ்நாட்டில் இந்த ஜிஐ டேக் உள்ள அனைத்தையுமே நீங்கள் நோட்ஸ் மாதிரி எடுத்து கூட படிச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக ஒரு கேள்வி இதை வந்து மேட்ச் the ஃபாலோயிங்லேயோ இல்லை ஆத்தூர் வெற்றிலை, வெற்றிலை என்ற பொருள் எந்த ஊரில் புகழ்பெற்றதுன்னு கேட்கலாம். இல்லை ஆத்தூரில் புகழ்பெற்ற பொருள், புவிசார் குறியீடு பெற்ற பொருள், இந்த மாதிரிலாம் நம்ம கேட்கலாம். tnpsc, tnusrb இது ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.